நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து மாறனை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அதாவது பாண்டியனை வந்து கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கேஸ் கொடுத்துட்டாங்கல்ல, அது வந்து அரெஸ்ட் பண்ணி போயிட்டாங்கல்ல, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. உள்ளே வச்சு நம்ம மாறனை வந்து கையை ரெண்டும் பின்னாடி கட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு. சார் எதுக்கு சார் இப்போ வந்து கையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, விசாரிக்கணும் தானே கூப்பிட்டு வந்தீங்க, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி கொலை கேஸுக்கெல்லாம் விசாரணை இப்படி தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கொலையா? இங்கே பாருங்கள் சார், நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது கொலை கிடையாது, அது ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா கொலை பண்ணிவிட்டு ஆக்சிடென்ட் சொல்லிக்கிட்டு இருக்கியா, நல்லா பிளான் பண்ணி கொலை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அந்த போலீஸ்காரு. சார் பிளானும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, இங்கே பாருங்கள் காரில் போனோம், தற்செயலாக வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா அடித்து போட்டு பார்த்துட்டு நீங்கள் பாட்டில் கண்டுக்காமல் போயிட்டு இப்போ வந்துக்கிட்டு தற்செயலாக நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் பிளான் பண்ணி தான்டா கொண்டிருக்கீங்க, எந்த நோக்கத்தோட கொண்டீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட நீ உண்மையை கக்குற வரைக்கும் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வீரா, வள்ளி, கார்த்தி எல்லாமே வந்து அங்கே இங்கே ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேமா போங்க வேமா போங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி இவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீரா மாறனுக்கு எதுவும் ஆயிராதுல, அந்த போலீஸ்காரன் வேற ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், அவனெல்லாம் நம்பவே முடியல, அவனை போலீஸ்காரன் மாதிரியே தெரில, அவனை பார்க்கும்போது வந்து எனக்கு ரவுடி பையன் மாதிரி இருக்கான், மாறனை வந்து போட்டு அடிச்சிருவானோ, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, வேமா போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அழுகாதீங்கம்மா, மாறனுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, சீக்கிரமாக வந்து நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஊர் இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து மாறினாங்க மாறினாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தம்பி உள்ளே இருக்கார் போய் பாருங்கள் ஸ்டேஷனுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே உள்ளே வராங்க. உள்ளே பார்த்தா நம்ம மாறனை வந்து அந்த கையை கட்டி போட்டாங்களா, ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் வந்து பெரம்பு கம்பை வச்சு அடி வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வள்ளிக்கு வந்து பயங்கரமான இதாயிடுச்சு, கோவம் ஆயிடுச்சு. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வேற கத்துறாரு, சார் நிப்பாட்டுங்க, இல்லைன்னா பின் விளைவுகள் வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படி இப்படின்னு எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நிப்பாட்டி போட்டு வெளியில் வந்து அந்த ஆஃபீஸர் வந்து வராரு, அதாவது போலீஸ் ஆஃபீஸரு வந்துட்டு நீ யாருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் தான் வீரா, அவங்களோட ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ பாண்டியனோட தங்கச்சி தானே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா நான் சட்ட முறைப்படி பார்த்தா நீ தான் கேஸ் கொடுக்கணும், ஆனால் நீ அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே, என்னம்மா நீயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் சார், அது ஒரு ஆக்சிடெண்ட்டு, நாங்கள் வந்து அதை மறந்துட்டோம், இப்போ வந்து நாங்களும் அந்த குடும்பம் எல்லாருமே சேர்ந்து நல்லா சந்தோஷமாக தான் இருக்கோம், இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கேப்பில் வந்து கார்த்தி வந்து ராமச்சந்திரனுக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. அப்பா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுப்பா, நம்ம மாறனையை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அடிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டு அவர் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வேறு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் சார், மாறன் வந்து ரொம்ப நல்ல பையன், அவனை என் பையன் மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் கொலையெல்லாம் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா அவன் கொலை தாம்மா பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து போலீஸ்காரங்க அடிச்சு சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.